வணக்கம். இறுதி யுத்தத்தின் போது லட்சக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இனி விரிவான செய்தி. இனப்படுகொலை என்பது ஆட்சி செய்த அரசாங்கங்களாக இருக்கலாம், அரசாங்கத்துடன் ஒத்து ஊதுகின்ற ஏறக்குறைய இருபத்தைந்துக்கு மேற்பட்ட நாடுகள் சேர்ந்து ஒரு போராட்ட அமைப்பையும் அப்பாவி மக்களையும் கொலை செய்து தற்போது இனப்படுகொலை என்கின்ற விடயம் சர்வதேச ரீதியாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது என இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பாக்கிய செல்வம் ariyanethiran தெரிவித்துள்ளார். முள்ளிவாய்க்காலிலே இறுதி யுத்தத்தின் போது லட்சக்கணக்கான மக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்பது நிரூபணமாகும். அண்மையில் ampilanthurai யில் இடம்பெற்ற muliivaikkal நினைவு தினத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில்,
நாங்கள் பார்க்கின்ற விடயம் என்னவென்றால், முள்ளிவாய்க்காலில் இறுதி யுத்தத்திலே மூன்று லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் இறந்திருக்கின்றார்கள் என்று ஒரு கணிப்பு இருக்கின்றது. எங்கள் மன்னார் ஆயர் யோசப் அவர்கள் அமரர் அவர்கள் கூறிய கருத்தின்படி ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் பேர் இறந்ததாக அவரின் அந்த புள்ளி விவரம் இருக்கின்றது. ஐநா மனித உரிமை ஆணைக்குழுவிலே நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்டவர்களின் பட்டியல் இணைக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் அந்த உண்மையான கருத்துக்கள் ஒவ்வொரு இடம் வந்தாலும் லட்சக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்கின்ற விடயம் என்பது அது நிரூபிக்கத்தக்க விடயமாக இருக்கின்றது. ஆகவே இந்த இனப்படுகொலை என்பதை ஆற்றிய இந்த அரசாங்கமாக இருக்கலாம், அரசாங்கத்துடன் ஒத்து ஊதுகின்ற அல்லது அவர்களுக்கு உதவி செய்த ஏறக்குறைய இருபத்தி ஐந்து நாடுகளுக்கு மேற்பட்ட நாடுகள் சேர்ந்து ஒரு போராட்ட அமைப்பையும் எங்கள் அப்பாவி மக்களையும் கொலை செய்து இன்று இனப்படுகொலை என்கின்ற விடயம் சர்வதேச ரீதியாக கூர்மை பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆனால் சர்வதேசத்தின் ஊடாக ஒரு நீதி கிடைக்க வேண்டும், சர்வதேச நீதி மூலமாக இவர்களுக்கான தண்டனை கிடைக்க வேண்டும் என்றுதான் தொடர்ச்சியாக பதினாறு வருடங்களாக நாங்கள் அந்த நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருக்கின்ற போது கூட கூறிக்கொண்டிருக்கின்றோம். அதன் ஊடாகத்தான் இந்த காணாமலாக்கப்பட்ட உறவுகள் தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். சிறையில் பலர் அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இன்று வரை பல்வேறுபட்ட ஜனாதிபதிகள், ஒன்பது ஜனாதிபதிகள் மாறி இருக்கின்றார்கள். இந்த இனப்படுகொலை செய்தவரில் எட்டு ஜனாதிபதிகள் மாறி ஒன்பதாவது ஜனாதிபதியாக அனுரா குமார திசாநாயக்க அவர்கள் வந்திருக்கின்றார். ஆகவே யார் ஜனாதிபதியாக வந்தாலும் இந்த இனப்படுகொலைக்கான நீதி இலங்கையில் கிடையாது என்பது எல்லோருக்கும் எங்களுக்கு தெரியும். அதன் அதன் ஏற்பாடாகத்தான் நாங்கள் ஐநா சபை சர்வதேச பொறிமுறை மூலமாக சர்வதேசத்தை நோக்கி நாங்கள் இன்று இனப்படுகொலையை நோக்கி கொண்டு செல்கின்றோம். இதிலே நாங்கள் பாராட்டக்கூடியதாக இருக்கின்றது, கனடாவிலே இப்பொழுது இனப்படுகொலைக்கான ஒரு தூவி அங்கே அங்கே முள்ளிவாய்க்கால் நினைவு தூவி அங்கே ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அதுக்கு முந்தி இரண்டாயிரத்தி பதி பதிமூன்றாம் ஆண்டு இந்தியாவில் இருக்கின்ற சஞ்சய் மாநிலத்திலே அங்கே அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதுக்கு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு எங்கள் யாழ் பல்கலைக்கழகத்திலே அமைக்கப்பட்ட தூவி இடிக்கப்பட்டு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அந்த தூவி அமைக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் முள்ளிவாய்க்காலிலே இதுவரை நாங்கள் அந்த நினைவு தூவி அமைக்கப்படவில்லை. ஆனால் இப்பொழுது அதற்கான முயற்சி செய்து கொள்ள கொள்ளப்பட்டிருக்கின்றது. நிச்சயமாக அடுத்த ஆண்டு அதுக்கான ஒரு நினைவு தூவியை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே இந்த நினைவு தூவிகள் அல்லது இந்த இனப்படுகொலை நினைவுகளை ஏன் செய்கின்றோம் என்பதை நாங்கள் மக்கள் முதலே புரிந்து கொள்ள வேண்டும். இந்த முள்ளிவாய்க்கால் வாரமாக இந்த மே மாதம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு தொடக்கம் இந்த கஞ்சி கொடுக்கின்ற விடயத்தை எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். இந்த கஞ்சி என்பது என்ன என்று பலருக்கு தெரியாமல் இருக்கின்றது. கஞ்சியை குடித்து விட்டு படம் எடுத்தால் கஞ்சி குடித்து விட்டோம் என்று கூறுகின்ற நிலைக்கு நாங்கள் இன்று வந்திருக்கின்றோம். உண்மையிலே இந்த கஞ்சி என்பது அங்கு இறுதி போராட்ட காலத்திலே மே மாதம் தொடக்கத்திலே அங்கு காய்ச்சப்பட்ட, அதாவது அந்த அதற்கான உணவு வசதிகள் இல்லாத போது தமிழர் புனர்வாழ்வு கழகத்தினால் கொடுக்கப்பட்ட உணவுக்காக கொடுக்கப்பட்ட போராளிகளுக்காக கொடுக்கப்பட்ட அந்த அரிசியை வைத்து மக்களுக்காக அதனை பகிர்ந்து சென்றார்கள். அப்பொழுது மக்கள் அந்த கஞ்சியை குடிப்பதற்காக அவர்கள் கையில் என்னென்ன பாத்திரங்களை எடுத்தார்களோ, அவர் வீட்டிலிருந்த என்ன பாத்திரம் எடுத்தார்களோ, ரோட்டில் கிடக்கின்ற பாத்திரங்களை எடுத்தார்களோ, சிரட்டைகளை எடுத்தார்களோ, அதை குடித்து கொண்டுதான் அவர்கள் உயிர் வாழ்ந்தார்கள். உண்மையிலே அந்த கஞ்சி என்பது இனிப்பு போட்டு காய்ச்சப்படவில்லை. வெறும் உப்பும் தண்ணியும் அரிசி போட்டு காய்ச்சப்பட்ட கஞ்சியாகத்தான் அந்த ஒரு அடையாளமாக அந்த muliivaikkal கஞ்சி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே அந்த அடையாளமாகத்தான் muliivaikkal கஞ்சி பகிர்கின்ற நிகழ்வை தொடர்ச்சியாக இன்று வரை நடத்தி கொண்டு எங்கள் புலம்பெயர்ந்து வாழ்கின்ற மக்களாக இருக்கலாம், அல்லது வடகிழக்கிலே வாழ்கின்ற மக்களாக இருக்கலாம், இலங்கையிலே வாழ்கின்ற மக்களாக இருக்கலாம், நாங்கள் அந்த கஞ்சி என்பது என்னவென்று அந்த அடையாளமாக அது அந்த போரிலே பாதிக்கப்பட்ட எங்கள் உறவுகளை உயிரை காப்பாற்றிய அந்த கஞ்சை ஞாபகத்துக்காகத்தான் நாங்கள் அந்த கஞ்சி கொடுக்கின்ற விடயங்களை தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி பன்னெண்டு தொடக்கம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். முதலாவது ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டாம் தேதி muliivaikkal மௌனிக்கப்பட்டதுக்கு பிறகு முதலாவது ஆண்டு நிகழ்வை இலங்கையிலே எங்கு நடத்தவில்லை. எங்கும் ஒரு அச்சுறுத்தல் இருந்தது, மக்கள் வெளியிலே செல்ல முடியாமல் இருந்தது. அதை நடத்தியதும் இந்த மண் தான். முதலாவது நிகழ்வை மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய நான், யோகேஸ்வரன் ஐயா, எங்கள் செல்வராஜ் அண்ணாக்கள், எங்கள் கொக்கட்டிச்சோலை தாந்தோன்றீஸ்வரர் ஆலயத்தில் தான் முதலாவது நிகழ்வை நாங்கள் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி நடத்தி இருந்தோம். அதிலே முதல் நிகழ்வை பதினெட்டாம் தேதி நடத்திவிட்டு பத்தொன்பதாம் அடுத்த நாள் நாங்கள் மாமாங்கத்திலே இறந்த ஆத்துமாக்களுக்கு எல்லாருக்கும் எல்லோருக்குமாக பிண்டங்கள் செய்து பெரிய ஒரு வேள்வி பூஜை செய்து அந்த அதில் அங்கம் கரைத்த ஒரு பூஜையும் நாங்கள் தான் செய்திருந்தோம். அதற்கு பிறகுதான் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இரண்டாவது ஆண்டு தான் இந்த இலங்கை முழுக்கதும் செய்வதற்கான ஒரு சூழல் ஏற்பட்டது. இந்த muliivaikkal கஞ்சி என்பது கூட இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு தான் முதல் முதல் ஆரம்பிக்கப்பட்டது. இதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு வரை முள்ளிவாய்க்காலுக்கு எவரும் செல்லவில்லை, செல்ல முடியவில்லை, செல்வதற்கு தடை இருந்தது. இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு தான் முதல் முதல் முள்ளிவாய்க்காலிலே அங்கு சென்று அந்த வணக்கம் செலுத்தப்பட்டது. அதில் நானும் கலந்து கொண்டிருந்தேன். அதிலிருந்து தான் இப்பொழுது muliivaikkal நிகழ்வு அந்த இடத்திலே இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது, அங்கே நடந்து கொண்டிருக்கின்றது, உலகம் முழுவதும் நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த நேரத்தில் தான் இந்த ampilanthurai இலங்கை தமிழரசு கட்சி வட்டார கிளை ஊடாக நாங்கள் இங்கிருக்கின்ற மக்களை அழைத்து மக்களை ஒன்று திரட்டி இந்த வணக்க நிகழ்வை ஒரு புனிதமான ஒரு வணக்க நிகழ்வாக நாங்கள் நடத்தி இருக்கின்றோம். இந்த வணக்கத்தின் மூலம் நாங்கள் கேட்கின்ற விடயம் என்னவென்றால், சர்வதேசத்துக்கு மீண்டும் மீண்டும் கேட்கின்ற விடயம் என்னவென்றால், இந்த இறந்த இனப்படுகொலைக்கான சர்வதேச நீதி கிடைக்கப்பட வேண்டும். கனடாவில் இருக்கக்கூடிய ஒரு ராஜதந்தி கூறியிருக்கின்றார், இனப்படுகொலை என்பது இலங்கையில் நடைபெற்றிருக்கின்றது, இனப்படுகொலை இல்லை என்கின்றவர்கள் நாட்டுக்கு வர தேவையில்லை, வாழ தேவையில்லை என்று அங்கு சர்வதேச மயப்படுத்தப்பட்டு இன்று எங்கள் விடுதலை போராட்டம் சென்று கொண்டிருக்கின்றது.
பிரித்தானியாவிலே பலரை தடை செய்திருக்கின்றார்கள். இப்பொழுது அமெரிக்காவில் அந்த முயற்சியை செய்து கொண்டிருக்கின்றது. ஆகவே எங்கள் விடுதலை போராட்டம் என்பது அது அகிம்சை ரீதியாக ஆயுத ரீதியாக மௌனிக்கப்பட்டாலும் கொள்கை மௌனிக்கப்படவில்லை. கொள்கை இப்பொழுது இலங்கையை தாண்டி இப்பொழுது ஈழம் சென்றிருக்கின்றது. சர்வதேசத்தில் ஈழத்துக்கான தேவை இப்பொழுது அங்கு அங்கு அதுக்கான நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கின்றது. ஆகவே தீர்வு என்பது சர்வதேசம் ஊடாக வர வேண்டுமாக இருந்தால் நாங்கள் உறுதியாகவும் உண்மையானவர்களாகவும் தமிழ் தேசிய பற்றாளர்களாகவும் நாங்கள் இருக்க வேண்டும். நாங்களே இனப்படுகொலை இல்லை என்று சொல்லுகின்ற அளவுக்கு நாங்கள் இருக்கக்கூடாது. இனப்படுகொலை நடந்தது என்பதை இங்கிருக்கின்ற மக்கள் சொல்ல வேண்டும், இங்கிருக்கின்ற கட்சிகள் சொல்ல வேண்டும், இங்கிருக்கின்ற ஒவ்வொருவரும் இனப்படுகொலை நடந்திருக்கின்றது என்பதை கூறாமல் நாங்கள் இனப்படுகொலை நடந்திருக்கின்றது என்று சொல்லிவிட்டு நாம் இன்னொருவர் இனப்படுகொலைக்கு சாட்சி இல்லை என்று சொல்லுகின்ற அந்த விடயங்கள் எங்களுக்கு இன்று தேவையில்லை. இனப்படுகொலைக்கான நீதியை இந்த muliivaikkal பதினாறாவது ஆண்டு நிகழ்விலே மீண்டும் மீண்டும் நாங்கள் வலியுறுத்துகின்றோம். அடுத்த ஆண்டுக்கு இடையிலாவது இனப்படுகொலைக்கான சர்வதேச நீதி கிடைப்பதற்கு இன்றைய இந்த நிகழ்வில் நாங்கள் எல்லோருக்கும் சேர்த்து ஒரு ஒட்டுமொத்த அஞ்சலியாகவும் காணிக்கையாகவும் சர்வதேசத்துக்கு வைக்கின்ற கோரிக்கையாகவும் நாங்கள் விடுகின்றோம். நன்றி, வணக்கம்.